Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்ம நெல் வயலில் எப்படி வந்து மகசூலை நல்லா அதிகப்படியாக நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம குறைஞ்ச செலவில் நிறைய உரங்கள் போடாமல் முறையான செய்ய வேண்டிய ப்ராக்டிஸை செஞ்சாவே போதுமானது. அதிகமான மகசூல், அதிகமான தூர் பிடிக்கிற மாதிரி செய்யலாம். ஸோ நீங்கள் இப்போ செய்யக்கூடிய மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல்லும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பதிர்கள் வந்து பார்த்திங்கன்னா வராது. ஸோ அந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வந்து குவாலிட்டி நல்லா வரும். ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்மர்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம், நிறைய பதிர் வந்துடுது, சரியான தூர் பிடிக்கல, சரியான நாற்று வந்து பார்த்திங்கன்னா பிடிக்க மாட்டேங்குது, வச்ச நாற்று பிடிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் அதுதான். அவங்க ரொம்ப நாள் ரொம்ப காலமாக வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செஞ்சுட்டு இருந்தாலும் ஸோ அவங்களுக்கு சின்ன சின்ன அந்த டிப்ஸ் வந்து தெரியாதனால அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நாம் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ப்ளோயிங், அதாவது நெல் வயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உழவு பண்ணும்போது கடைசி உழவு செஞ்சுட்டு நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கில் உழவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா உழவு பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மெத்தடில் நாம் வந்து நடவு செய்யக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னாக்கல, அந்த அதாவது மண் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். அந்த டைமில் கொல கொல கொலன்னு ரொம்ப வந்து தண்ணியோட மண் சேர்ந்து இருக்கிறதுனால எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெவல் தண்ணி இருக்குதுன்னு தெரியாது. ஸோ அந்த அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளான்டிங் பண்ணணும்னு தெரியாமல் டீப்பாக ஆழமாக வந்து பார்த்திங்கன்னா நட்டு விட்டுருவாங்க. ஸோ நெல் எப்போவுமே நடவு செய்யும் போது அந்த வேர் பகுதி மட்டும் மூடனா போதுமானது. அந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் கொல கொல கொலன்னு கால் வச்சா ஒரு ரொம்பவும் இதுவாக போகிற மாதிரி இருக்கக்கூடிய லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ளோயிங் பண்ணிவிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டுருங்க. அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் நம்மளுக்கு அடங்குச்சா தான் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த நடவு செய்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் டிராக்டர் ஓட்டிகிட்டே இருக்கும், நடவு செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்று வந்து உங்களுக்கு பிடிக்காது, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஸோ அதே மாதிரி நீங்கள் நடவு செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம் ஆஃப் rice இன்டென்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது. அதாவது நெல் வயலில் வந்து பார்த்திங்கன்னா லைன் லைனாக பிளான்டிங் பண்ணக்கூடிய மெத்தடு தான் இது. ஸோ லைன் லைனாக பிளான்டிங் பண்ணி மட்டும் விட்டுறது மெத்தடு இது கிடையாது. அதாவது தண்ணி பாய்ச்சக்கூடிய மெத்தட்லேயும் இது வந்து ஃபாலோ பண்ணணும், வீடிங் பண்ணக்கூடிய மெத்தட்லேயும் இதை ஃபாலோ பண்ணணும். சிஸ்டம் ஆஃப் rice இன்டென்சிஃபிகேஷன் நீங்கள் பண்ணீங்கன்னாக்கில் என்ன பண்ணணுன்னாக்கல லைன் லைனாக நம்ம வந்து பிளான்டிங் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சலும் பாய்ச்சலுமாக கொடுக்கணும். அதாவது it means என்னன்னாக்கல, நீங்கள் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே தண்ணி தேங்கிக்கிட்டே அந்த இருக்கக்கூடாது. அந்த லேண்டில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாளைக்கு ட்ரை ஆக விட்டு அடுத்த நாள் கொடுக்கணும். ஸோ அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியது தான் system of rice intensification SRI method அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா களை எடுக்கக்கூடிய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கோனோ விடர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் சிஸ்டம் ஆஃப் rice இன்டென்சிஃபிகேஷனில் மெயினாக ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட்ஸ். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணும் போது உங்களுக்கு அதிகப்படியான தூர் பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இதெல்லாம் பிளான்டிங் பண்ணியாச்சு, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ வந்து நம்ம நெல் வந்து நடவு செஞ்சு ஒரு 10 நாள் ஆகுது அப்படின்னாக்கல அந்த வயலுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னாக்கல, கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசல் அப்ளிகேஷனாக்கில் நீங்கள் வந்து நடவு செய்யும் போது கொடுக்கறத விட செஞ்சு ஒரு 10 டேஸுக்கு அப்புறம் நீங்கள் கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா அது அப்போ தான் அந்த புது வேர் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அப்போ வந்து ஒரு ஏக்கராவுக்கு டிஏபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டையும், அது கூட ஜிங்க் சல்பேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ அளவும் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு 10 டேஸ் பிளான்டிங் பண்ணதுக்கப்புறம் வந்து நல்லா போட்டு விட்டுருங்க. ஸோ நீங்கள் அதை போட்டு விட்டால் அதுக்கப்புறம் 15வது நாளுக்கு அப்புறம் என்ன கொடுக்குறீங்க அப்படின்னாக்கல அந்த வயலுக்கு நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு 5 கிலோ அளவு வந்து பார்த்தீங்கன்னா வேம், வெசிகுலர் அர்பசிகுலர் மைக்ரோரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேம் இருக்குது. ஸோ அது ஒரு 5 கிலோவும், ஒரு 2 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிக் கிரானுல்ஸும், அதுக்கப்புறம் ஒரு 5 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர். மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர்னால் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான நுண்ணூட்ட சத்து கலவைகளும் சேர்ந்து வரும். ஸோ அது வந்து ஒரு 5 கிலோவும் நீங்கள் சேர்த்துட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா 10 kg of நீங்கள் கிரானுல் ஃபார்மில் நல்ல குவாலிட்டி தரமான கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா சீவீடு எக்ஸ்ட்ராக்ட், அதாவது சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் கிரானுல் ஃபார்மில் இருக்கும். ஸோ அதை வந்து வாங்கிக்காங்க. என்னென்னா இப்போ ஒரு 10 kg seaweed extract நம்ம கையில் இருக்குது, 2 கிலோ ஹியூமிக் இருக்குது, ஸோ 5 கிலோ வேம் இருக்குது, 5 கிலோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்ஸ் இருக்குது. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நல்லா மக்கன எரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 kg வந்து சேர்த்துக்காங்க இது கூட. ஏன்னா தூவி விடுறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. 10 kg 15 kg 20 kg எவ்வளோ குவான்டிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா மக்கன எரு வந்து சேர்த்துட்டு, ஸோ இதை வந்து 15வது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நெல் வயலெல்லாம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சி விட்டுறீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூர் பிடிக்கும், நல்லா வேர் வந்து போக ஆரம்பிக்கும். அந்த வேம் வந்து பார்த்தீங்கன்னா செடி உங்களுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கும். ஸோ இது கூட முடிஞ்சாகல நீங்கள் சூடோமோனஸ் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற போது மைக்ரோநியூட்ரியன்ட் சேர்த்துருக்கிறதுனால, நுண்ணூட்டச்சத்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த செடிக்கு தேவையான எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் வரக்கூடிய பூக்களினுடைய தரம் நல்லாயிருக்கும். அதில் வரக்கூடிய காய் மணிகள் வந்து பதிர் இல்லாமல் நல்லா அருமையாக நல்லா வரும். நல்லா தூர் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 25 to 30 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி அதுக்கு வீடிங் பண்ணுவீங்க இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோனோ வீடர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணணும். அந்த கோனோ வீடர் யூஸ் பண்ணனால என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அந்த வேரை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து விடுறதுனால நிறைய வந்து சல்லி வேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆகி நிறைய தூர் பிடிக்க ஆரம்பிக்கும். 25 டேஸ்லேயே வந்து நீங்கள் 25வது நாளில் வந்து நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா நல்லா தூர் பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ 2 டைம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோனோ வீடர் யூஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கல களை எடுக்கக்கூடிய செலவு மிச்சமாயிரும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவும் தூர் பிடிச்சி செடி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூர் பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கல 35 to 40 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும். ஸோ காமனான ஒரு ஃபங்கி சைடு நீங்கள் ஏதாச்சும் கெமிக்கல் சைடு போகிறீங்கன்னா காமனாக ஜென்ரலான ஒரு M45ஓ கார்பன்டைசி மேங்கஸோ இந்த மாதிரி ஒரு ஃபங்கி சைடு சேர்த்துக்காங்க. ஸோ அது இல்லைனாக்கெல்லாம் ஆர்கானிக் சைடு போகிறனாக்கெல்லாம் மேலே வந்து ஒரு சூடோமோனோசிஸு இல்லை ட்ரைகோடெர்மா சேர்த்துக்குன்னு அது கூட மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சர் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் அளவு சேர்த்துட்டு ஸோ அது கூட வந்து நீங்கள் சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 2.5 ml சேர்த்துட்டு அது கூட மீன் அமிலம் வந்து இருந்தாக்கில் இது எல்லாமே நம்ம சொல்கிறது ஆர்கானிக் தான். மீன் அமிலம் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். ஸோ மீன் அமிலம் சேர்த்து நீங்கள் லிட்டருக்கு 5 ml மீன் அமிலம் சேர்த்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கில் உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் எதுவுமே கீழே கொடுக்க தேவையில்ல. இதுவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் இருக்கும். நீங்கள் நிறைய உரம் வந்து கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளவரிங் ஸ்டேஜில் உங்களுக்கு இந்த ஃப்ளவரிங் ஸ்டேஜுக்கு முன்னாடி இது நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாக்கா நல்ல அருமையான ஃபீல்டு செட் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்ல தூர் பிடிச்சி வரக்கூடிய மணிகள் வந்து நல்லா குவாலிட்டியாக வரும். நீங்கள் அதிகமான ஈல்டு எடுக்கலாம். சரிங்களா? Thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.